வணக்கம், இது உங்க Tamil Trends. உலகில் அதிகமான மக்கள் பின்பற்றும் மதமாக கிறிஸ்துவம் உள்ளது. இயேசு கிறிஸ்து பிறந்த தினத்தை இன்று உலகின் பல நாடுகள் கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடி வருகின்றன. இந்நிலையில்தான் உலகில் சில நாடுகளில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டங்களுக்கு தடை உள்ளது. எந்தெந்த நாடுகளில் தடை உள்ளது, மீறி கிறிஸ்துமஸ் கொண்டாடினால் வழங்கப்படும் தண்டனை பற்றி இங்கே பார்க்கலாம். உலகம் முழுவதும் அதிகமான மக்கள் பின்பற்றும் மதமாக கிறிஸ்தவம் உள்ளது. உலக மக்கள் தொகையில் 2.4 பில்லியன் மக்கள் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றி வருகின்றனர். அதன்படி பார்த்தால் மொத்தம் 240 கோடி மக்கள் கிறிஸ்துவத்தை பின்பற்றி வருகின்றனர். இந்நிலையில்தான் இயேசு கிறிஸ்து பிறந்த தினத்தை இன்று உலகின் பல்வேறு நாடுகள் கிறிஸ்துமஸ் தினமாக கொண்டாடி வருகின்றன. நம் நாட்டிலும் தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களிலும் உள்ள சர்ச்சில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் சில நாடுகளில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட தடை உள்ளது. அந்த நாடுகள் எவை, எதற்காக தடை செய்துள்ளன என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். Saudi Arabia. Saudi Arabia என்பது இஸ்லாம் மதத்தின் பிறப்பிடமாக கருதப்படுகிறது. இஸ்லாமியர்களின் புனித பயணம் மேற்கொள்ளும் மெக்கா இங்குதான் அமைந்துள்ளது. சவுதி அரேபியாவில் இஸ்லாமிய சட்டங்கள் கடுமையாக பின்பற்றப்பட்டு வருகின்றன. இங்கு பிற மத பண்டிகைகள் என்பது ஊக்குவிக்கப்படுவது இல்லை. அதன்படி பொது வெளியில் கிறிஸ்துமஸ் கொண்டாட தடை உள்ளது. இதனால் அங்கு வசிக்கும் கிறிஸ்துவர்கள் வீட்டில் இருந்தே கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். மீறினால் அங்குள்ள போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. தஜிகிஸ்தான். தஜிகிஸ்தான் முஸ்லிம் பெரும்பான்மையாக வசிக்கும் நாடாகும். இங்குள்ள மக்கள் தொகையில் 93% பேர் இஸ்லாமியர்களாக உள்ளனர். இந்த நாட்டில் கிறிஸ்துமஸ் கொண்டாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு தஜிகிஸ்தானின் கல்வி அமைச்சகம் பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம், கிறிஸ்துமஸ் மரங்கள், கிறிஸ்துமஸ் விழா சார்ந்த நன்கொடை வசூலிக்கவும் தடை விதிக்கப்பட்டது. புருனே. தென்கிழக்கு ஆசிய நாடான புருனேவில் பொதுவெளியில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துக்கு தடை உள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் இது நடைமுறையில் உள்ளது. இந்த உத்தரவை அந்த நாட்டின் சுல்தான் ஹசனால் போல்கியா அறிவித்துள்ளார். இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் அதிகம் உள்ளனர். இந்நிலையில்தான் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் என்பது இஸ்லாமியர்களை வழி தவறி நடக்க வைத்துவிடும் என்பதற்காக பொது வெளியில் கிறிஸ்துமஸ் கொண்டாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. மற்றபடி கிறிஸ்தவர்கள் தங்கள் வீட்டில் வைத்து கிறிஸ்துமஸ் கொண்டாடலாம். ஆனால் அதற்குள் உரிய அனுமதி வாங்க வேண்டும். மீறினால் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படும் பட்சத்தில் அதிகபட்சமாக 5 ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்பட உள்ளது. சோமாலியா. கிழக்கு ஆப்பிரிக்க நாடாக சோமாலியா உள்ளது. இங்கு கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட தடை உள்ளது. இந்த நாடும் ஒரு இஸ்லாமிய நாடாகும். இங்கும் இஸ்லாமிய சட்டங்கள் கடுமையாக உள்ளன. இதனால் கடந்த 2015ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நாட்டின் இஸ்லாமிய நம்பிக்கையை அச்சுறுத்துவதாக உள்ளதாக கூறி தடை விதித்தது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்று அந்நாட்டு காவல்துறை, தேசிய பாதுகாப்பு உளவுத்துறை மற்றும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. வடகொரியா. வடகொரியா அதிபராக கிம் ஜாங் உன் உள்ளார். இந்த நாடு கடும் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டது. அதோடு கிம் ஜாங் உன் சர்வாதிகாரியாக அறியப்படுகிறது. இந்நாட்டில் பொதுமக்களுக்கு ஏராளமான கட்டுப்பாடுகள் உள்ள நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடவும் தடை உள்ளது. பொதுவாகவே வடகொரியா கம்யூனிஸ்ட் நாடாகவும் அங்குள்ள அரசு நாத்திக அரசாகவும் உள்ளது. அதோடு டிசம்பர் 25ஆம் தேதி என்பது கிம் ஜாங் உன்னின் பாட்டி பிறந்த தினமாகும். இதனால் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட மக்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.